الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் தராவீஹ் விருந்தாக மலக்குகளை பற்றி சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மலக்குகள் சார்ந்த ஒரு 8 செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதில் முதல் செய்தியாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்திருந்து பார்த்துக் கொண்டிருக்கிற ரவுலத்துன் நபி, நாயகத்தினுடைய ரவுலா மதினமா நகரத்திற்கு காலையில் 70,000 மலக்குகள், மாலையில் 70,000 மலக்குகள் வருகிறார்கள். என்ன ஆச்சரியம் என்றால், யாரெல்லாம் ரசூலுக்கு சலாம் சொல்ல செல்கிறார்களோ அவர்களுக்காக இவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். ஒரு தடவை வந்தவர்களுக்கு அடுத்த வாய்ப்பு கிடையாது. நம்மெல்லாம் ஹஜ்ஜுக்கு போகும்போது வருடம் வருடம் கண்மணி நாயகத்தை சந்திக்கிற வாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குகிறான். காலம் முழுக்க வாழ்நாள் வரை, வாழ்நாள் உள்ளவரை அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆனால் அந்த மலக்குகளுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடையாது. ஒரு தடவை வந்துவிட்டால் அதற்கு பிறகு அந்த வாய்ப்பு கிடையாது. இவர்கள் மதினாவில் இருப்பவர்களுக்காக யார் ரசூலுக்கு சலாம் சொல்லுகிறார்களோ அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். இரண்டாவது ஒரு மலக்கை நான் அறிமுகப்படுத்தப் போகிறேன். பைத்துல் மாமூர், காபத்துல்லாவுக்கு நேராக 6வது வானம் என்றும் ரிவாயத்தில் இருக்கிறது, 7வது வானம். பெரும்பாலான ரிவாயத்துக்களில் 6வது வானத்தில் பைத்துல் மாமூர் இருக்கிறது. அதிலே 70,000 மலக்குகள் தவாப் செய்கிறார்கள். தவாப் செய்த மலக்குகள் அப்படியே காபத்துல்லாவுக்கு இறங்குகிறார்கள். காபாவில் யார் தவாப் செய்கிறார்களோ அவர்களுக்கு இவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். அதனாலதான் மத்தாபிலே இறங்கிவிட்டால் அன்று பிறந்த பாலகனாக அவன் மாறி போகிறான். லா தனாலுகும் நௌபா ஹத்தா தக்குமஸ்ஸா. இந்த காபத்துல்லாவிலே இறங்கினார்களே இவர்களுக்கும் இதை போன்று இரண்டாவது முறை வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. நௌபத்தம்பாது நௌபா அவர்களுக்கு கிடையாது. ஒரு சான்ஸ் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுக்கிறான் என்றால் மலக்குகளின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும் என்பதை நாம் கற்பனையில் கூட எண்ணி பார்க்க முடியாது. அவ்வளவு மலக்குகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வைத்திருக்கிறார். மூன்றாவது கர்பியூன் அலைஹி ஸலாத்து வஸலாம். எந்த மலக்குகளுக்கு கர்பியூன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது? கடல் பயணத்திலே பாதுகாப்பை கொடுக்கிற மலக்குகள். கடலிலே செல்லுகிற போது தின்னூன் தூக்கி எறியப்படுகிறார்கள்.
இல்லையா? கடலிலே எரியப்படுகிற போது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தூக்கி எறியப்படுகிறார்கள். அவர்களை பாதுகாத்து மீன் வயிற்றுக்குள்ளே சேர்த்தவர்கள், தின்னூனே மிஸ்ரியை பாதுகாத்தவர்கள். இவங்கெல்லாம் யாருன்னாக்கா கர்பியூன் அலைஹி ஸலாத்து வஸலாம். இந்த பயணங்களிலே பாதுகாப்பை தருகிற மலக்குகள். சத்தாது கூட அப்படித்தான். தாயோடு கடலிலே செல்லுகிற நேரத்திலே இந்த படகு உடைகிறது, தாய் இறந்து போகிறார். சின்ன படகையிலே இந்த சத்தாது பாதுகாக்கப்பட்டான் என்பது வரலாறு. புளிப்பால் குடித்து வளர்கிறார். ஆனால் பாவியாக மாறி போனான், அல்லாஹ்வின் அதாபுக்கு சொந்தக்காரனானான் என்பது வரலாறு. மலக்குகள் வைத்து பாதுகாக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களை கொஞ்சம் எண்ணி பார்க்கிறோம். நாலாவது ஒரு மலக்கு இருக்கிறார்கள், ரூஹானியூன் அலைஹி ஸலாத்து வஸலாம். இந்த மலக்குகளுக்கு பேரே ரூஹானியூன். ஏழாவது வானத்திலே ஒரு இடம் இருக்கிறது, அந்த இடத்துக்கு பேரு ஹலீரத்துல் குதுஸ். இந்த இடத்திலே இருப்பவர்கள் தான் ரூஹானியூன். இவர்கள் லைலத்துல் கத்ரினுடைய இரவிலே பூமிக்கு இறங்குகிறார்கள். லைலத்துல் கத்ர்ல யா அல்லாஹ் நாங்கள் பூமிக்கு இறங்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், அந்த மக்களுக்கு நன்மாராயம் கொடுக்க வேண்டும் என்று லைலத்துல் கத்ரிலே இறங்குகிற மலக்குகளுக்கு பேர் ருஹானியூன். அன்புக்குரியவர்களே, இவர்கள் எந்த முஸ்லிமை எல்லாம் சந்திக்கிறார்களோ அவர் பரக்கத்துக்கு சொந்தக்காரராக மாறி போகிறார். அந்த மலக்கின் துவாவை பெற்றுவிட்டால் 83 ஆண்டுகள் 4 மாதம் இபாதத்து செய்த நன்மையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்கி விடுகிறார். அந்த நசீபை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ரமலானிலே நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. அஞ்சாவது ஒரு மலக்கு, அவர் இருக்கிறதே ஒருத்தர் தான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி படைத்திருக்கிறார் தெரியுமா? லவ் கீல லஹு இல் தகிம் அஸ்ஸமாவாத்தி ஸபஅ வல் அர்லீன் பிலுக்மத்தின் வாஹிதா. அந்த மலக்கிடத்திலே இந்த வானத்தையும் 7 வானத்தையும் பூமிகளையும் ஒன்றாக சுருட்டி வாயுக்குள் போடு என்றால் போட்டு முழுங்கி விடுவார். அப்ப அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாமே கற்பனை செய்ய முடியுமா? 7 வானம் 7 பூமியை சுருட்டி வாயுக்குள்ளே போடுகிற அளவிற்கு அந்த மலக்கு என்ன துதித்துக் கொண்டிருக்கிறார் என்றால், அல்லாஹு அக்பர், சுபஹானக ஹைசு குன்த, யா அல்லாஹ் உன்னை அறிய முடியவில்லை, உன்னை பரிசுத்தப்படுத்துகிறேன். ஹைசு குன்த, நீ எப்படி இருக்கிறாயோ அப்படி பரிசுத்தப்படுத்துகிறேன் என்று அல்லாஹுவை அவர் துதித்துக் கொண்டிருக்கிறார். ஏழாவது அன்புக்குரியவர்களே, ஆறாவது ஒரு மலக்கை அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த மலக்கினுடைய உருவத்தில் பாதி நூர் பிரகாசமாக இருக்கும், மீதி பனிக்கட்டியாக இருக்கும்.
பாதி உடம்பு நூர் பிரகாசம், மீதி உடம்பு பனிக்கட்டி. என்ன ஆச்சரியம் என்றால், இந்த பிரகாசம் பனிக்கட்டியை உருக்கி விடாது, இந்த பனிக்கட்டி அந்த பிரகாசத்தை, அந்த ஹராரத்தை அணைத்து விடாது, அந்த உஷ்ணத்தை அணைத்து விடாது. இந்த மலக்குகள் அல்லாஹ்வை துதிக்கிறார்கள். சுப்ஹானக யா முஅல்லிஃப ஸல்ஜி இல நூர் வலா யுத்ஃபிஉ நூர பர்து ஷம்ஸ் வலா பர்து ஸல்ஜி ஹர்ரன் நூர் என்று அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஏழாவது ஒரு மலக்கு யார் தெரியுமா? அவர் தஸ்பீஹ் செய்ய ஆரம்பித்து விட்டால் எல்லா மலக்குகளும் நிறுத்தி விடுவார்களாம். ஒரே ஆளு தஸ்பீஹ் செய்ய ஆரம்பித்தால் அவருடைய குரல் அவ்வளவு வலுவானது, எல்லோரும் நிறுத்தி விடுவார்கள். அவருக்கு ஒரே ஆளு 360 தலை இருக்கும். 360 தலையில் 360 நாவு, 360 நாவில் 360 பாஷை. இந்த மலக்கு அல்லாஹ்வை துதித்துக் கொண்டே இருக்கிறார். எதுவரை? அல்லாஹு அக்பர். அவர் படைத்ததிலிருந்து ஓய்வே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் சாப்பிடுவதில்லை, குடிப்பதில்லை. ஓய்வில்லாமல் கியாமத்து நாள் வரை அல்லாஹுவை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எட்டாவதாக, நிறைவாக, அர்ஷுக்கு கீழே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 70,000 சஃப்புகள், மலக்குகளின் சஃப்புகளை அமைத்திருக்கிறார். ஒரு சஃப்புல 70,000 பேர் இருப்பாங்க மலக்குகள். இது மாதிரி 70,000 சஃப்பு. யாரே? கியாமிலே நின்று கொண்டிருக்கிற மலக்குகள். அதே மாதிரி 70,000 சஃப்பு ருக்குஇலே, 70,000 சஃப்பு சுஜூதிலே, 70,000 சஃப்பு குஊதிலே அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் அல்லாஹ்வை எப்படி துதிக்கிறார்கள்? சுபஹானக வ பிஹம்திக அன்தல்லதி லா இலாஹ இல்லா அன்தல் அக்பர் தஹ்ரல் ஹலாயிகி குல்லிஹிம் என்று அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை கோடி மலக்குகள் அல்லாஹ்வை துதிக்கிறார்கள். எப்படி அல்லாஹ்வை துதித்து அல்லாஹ்விடத்திலே சுபச்செய்தியை பெறுவது என்று அவர்கள் இந்த உம்மத்திற்கு நிறைய வழிகளை காட்டுகிறார்கள். நாமும் அவ்வழி நடந்து அல்லாஹுவை ரமலானிலே துதித்து லைலத்துல் கத்ரில் அந்த மலக்குகளினுடைய சோபனத்தையும் துவாவையும் முசாபகாவையும் பெறுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.